வணக்கம். திருக்குறள் திருக்குறள் மந்திரங்கள் தற்போது கற்றுக்கொள்வோம். மந்திரங்கள் என்பது என்றால் என்ன என்பதை முதலில் தெரிந்து கொள்வோம். மந்திரங்கள், மந்திரம் என்பது வடமொழி சொல் என்று நான் ஒரு காலம் நினைத்து கொண்டிருந்தேன். அது தமிழ்ச்சொல். மண் கூட்டல் திறங்கள், அதாவது மண் என்ற வார்த்தை வந்து திருவள்ளுவர் திருக்குறளில் பல இடங்களில் உபயோகம் செய்கிறார். மண், இதில் இரண்டு இர் அடுத்ததாக வரக்கூடிய இன், இந்த மண் வந்தால் நிலை பெற்ற உறுதியான என்ற பொருளை தருகிறது. அதாவது மன்னன் அப்படின்னு சொல்ற மன்னன் அப்படின்னா மண் அப்படின்னா நிலை பெற்ற உறுதியான, உறுதி செய்யப்பட்டவர், தலைவராக உறுதி செய்யப்பட்டவர். அன் என்பது ஆண்பால் விகுதி. இப்போ அன் என்பது அவர் ஆண், ஆண்பாலை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அப்போ மண் நான், மண் கூட்டல் அன், அதான் மன்னன். மன்னன் என்பது நிலை பெற்ற உறுதி செய்யப்பட்டவர், ஒரு தலைவர், அதான் மன்னன். அதே மாதிரி தான் திருவள்ளுவர் இந்த வார்த்தை மண்ணுயிர்க்கெல்லாம் அப்படி என்று திருக்குறளில் உபயோகம் செய்கிறார். மண்ணுயிர்க்கெல்லாம் அப்படி என்றால் ஆஹ் உயிர்களுக்கெல்லாம், நிலை பெற்ற உயிர்களுக்கெல்லாம், இந்த உலகத்தில் நிலை பெற்ற உயிர்களுக்கெல்லாம் அப்படி என்று அர்த்தமாகும். அப்பொழுது மண் கூட்டல் திறங்கள், திறங்கள், இந்த திறங்கள் வந்து இந்த வள்ளி வல்லின ரகரமும் வரும். இந்த இரண்டு ரேவுமே இலக்கியங்களில் திறமை, வலிமை இது போன்ற சொற்களை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் திறங்கள். அப்போ நிலை பெற்ற உறுதியான திறங்கள், அதான் மந்திரங்கள். அந்த மந்திரங்கள் வந்து நம்ம திரும்ப திரும்ப சொல்லும் போது, அந்த சொற்களை உபயோகம் செய்யும் போது அது நமக்குள்ள ஒரு அதாவது ஒரு நிலைத்தன்மை, ஒரு நிலைத்தன்மை உண்டாக்கும், ஒரு உறுதியான உறுதிப்பாட்டுக்கு உறுதிப்படுத்தும் நம்மளை அப்படிங்கிறத மந்திரங்கள். சரி, தற்பொழுது மந்திரம் பற்றி தொல்காப்பியர் கூறுவது. மந்திரம் என்ப என்ன என்று திரு தொல்காப்பியர் கூறுகிறார். நிறைமொழி மாந்தர் ஆணையிற் கிளந்த மறைமொழிதானே மந்திரம் என்ப. நிறைமொழி மாந்தர் ஆணையிற் கிளந்த மறைமொழிதானே மந்திரம் என்ப. அடுத்து முதுமொழி. நுண்மையும் சுருக்கமும் ஒளியுடைமையும் மென்மையும் என்றிவை விளங்கத் தோன்றி குறித்த பொருளை முடித்தற்கு வரும் ஏது நுதலிய முதுமொழி என்ப அப்படின்னு தொல்காப்பியம் கூறுகிறது. அப்போ மந்திரம் என்பது வந்து தமிழ்ச்சொல். மண் கூட்டல் திறம், மண் கூட்டல் திறம் மந்திரம், மண் கூட்டல் திறங்கள் மந்திரங்கள். சரி, இப்போ நம்ம ஒரு திருக்குறள் நான்கு மந்திரங்கள் கற்றுக்கொள்வோம். முதலாவதாக முயற்சி திருவினையாக்கும். அதாவது முயற்சி, உம் முயற்சி நம்ம முயற்சி செய்யும் போது அந்த செயல் வந்து, அந்த செயல் வினை என்பது செயல், திரு திருன்னா உயர்நிலையை குறிக்கக்கூடிய அந்த செயல் வந்து அடிநிலையில் ஆரம்பிச்சு உயர்நிலை அடையும் போது அது திரு மதிப்புக்குரியதா மாறுகிறது. அதான் முயற்சி திருவினையாக்கும். நம்ம முயற்சி செய்யும் போது, மறுபடியும் மறுபடியும் முயற்சி செய்யும் போது, அந்த செயலை சிறப்பாக செய்யும் போது அந்த செயல் வந்து ஒரு திருவினை மதிப்பிற்குரிய செயலா மாறிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். முயற்சி திருவினையாக்கும். இரண்டாவதாக முயற்சி பெருமை தரும்.
அதாவது முயற்சி செய்யாம இருக்கிறது நமக்கு சிறுமை. ஆனா முயற்சியோட செய் முயற்சியோட ஒருவர் வாழும்போது அது அவர்களுக்கு பெருமை தான் தரும். முயற்சி செய்யாம இருக்கிறது சிறுமை, முயற்சி செய்து கொண்டிருப்பது பெருமை. அப்போ முயற்சி பெருமை தரும். மூன்றாவதாக முயற்சி கூலி தரும். நம்ம சும்மா உட்காந்துருந்தா நமக்கு யாரும் கூலி கூலியோ எதுவும் எந்த ஒரு பலனும் கிடைக்காது. ஆனா நம்ம முயற்சி செய்யும் போது தான் அந்த முயற்சிக்கேற்ற ஒரு வருமானம், ஊதியம், பலன்கள் நமக்கு வந்து சேரும் சேரும். அப்போ கூலி நமக்கு எப்படி வரும் அப்படின்னா முயற்சி செஞ்சாதான் நமக்கு கூலி வரும். அப்போ முயற்சி கூலி தரும், முயற்சி கூலி தரும். முயற்சி இன்மை பழி அப்படின்னு சொல்றாரு. முயற்சி இன்மை அப்படின்னா ஆஹ் இதை முயற்சியை ஆள்வினை அப்படின்னு திருவள்ளுவர் உபயோகம் செய்கிறார். ஆள்வினை அப்படின்னா ஆள் வினை ரெண்டா பிரிக்கணும். வினை என்பது ஒரு செயல், ஆள் என்பது இப்ப நம்ம நாட்டை ஆளும் அரசர், நாட்டை ஆளும் மன்னன் அப்படி சொல்றோம். ஆள் என்பது ஆளும் திறமை, ஒன்றை நிர்வாகம் செய்யும் திறமை. அப்ப ஆள் வினை, அந்த நிர்வாகம் செய்யும் திறன் இன்மை இல்லாம இருக்கிறது பழி. பழின்னா குற்றம். இப்ப நம்மள ப சொல்லுவாங்க, எல்லாரும் இகழ்ந்து பேசுறாங்க, பழித்து பேசுறாங்கன்னு சொல்லுவோம். என் மேல பழி போடாதீங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பழி அப்படின்னா குற்றம், பிறர் நம்மளை பழிச்சு பேசுறது. ஆஹ் இவர் திறமை இல்லாதவர், ஒண்ணுக்கும் உபயோகம் இல்லாதவர் அப்படின்னு பழி பேசுவாங்க. அப்ப அது குற்றமா மாறும். அப்போ ஆள் அதான் முயற்சி இன்மை பழி, ஆள்வினை இன்மை பழி. இந்த நான்கு குறள். முயற்சி திருவினையாக்கும், முயற்சி பெருமை தரும், முயற்சி கூலி தரும், முயற்சி இன்மை பழி, ஆள்வினை இன்மை பழி. இந்த மந்திரத்தை நம்ம திரும்ப திரும்ப சொல்லி முயற்சியோட வாழ்வோம். நன்றி, வணக்கம்.